அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி வைகாசி மாதத்திற்குரிய தனுசு ராசிக்காரர்களுக்கான மாத பலன்களை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்களின் ராஜா அப்படின்னு சூரிய பகவான் அழைக்கப்படுறாரு. இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகக்கூடிய நாள் தமிழ் மாத பிறப்பாக குறிப்பின்றோம். அந்த வகையில் மேஷ ராசியில் இருந்த ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி ரிஷப ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்திருக்கக்கூடிய காலம் வைகாசி மாதம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலும் ரிஷப ராசியில குரு சுக்கிரனுடன் சூரிய பகவான் இணைய போகிறார். வைகாசியில சூரியன் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமானது மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய 32 நாட்கள் காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஆயுளும் செல்வ விருத்தியும் புத்திர பாக்கியமும் கிடைக்கப்பெறும் இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் அமையப்பெறுகிறது. இந்த மாதத்தில் ஆலயங்களில் புனித நீராடல் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும். தடைபட்டு கொண்டிருந்த சுப காரியங்கள் இனிதே கைகூடி வரும் யோகமும் உண்டாக பெறும். வைகாசியில முருகப்பெருமான் விசாகன் அப்படிங்கிற அசுரனை அழித்ததால வைகாசி விசாகம் சிறப்புற கொண்டாடப்படுது. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? பிரச்சனைகளை தவிர்க்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? மொத்தத்தில் வைகாசி மாதமானது தனுசு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை கொடுக்குமா அசுப பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் அவசரப்படவே கூடாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை வந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனை வந்தாலும், சொந்த பந்தங்களுக்கு இடையே பிரச்சனை வந்தாலும் நிதானமாக யோசிக்க பாருங்க. முன்கோபத்தை காட்டக்கூடாது. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். ஒருவேளை நீங்கள் நிதானத்தை இழந்து கோபப்பட்டு ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் அதீத அளவில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குவிய ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முன்கோபப்படுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நிதானமாக யோசித்து ஆரம்பர நீங்கள் அந்த பிரச்சனைகளை சுமூகமாக கையாள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துவது முக்கியமான ஒன்றுங்க.
கூடுமான வரைக்கும் புதிய முயற்சிகளை அடுத்த மாதம் தள்ளி போடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. அதே சமயம் நல்ல விஷயங்கள் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக வைகாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கப்பெறும். வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரிய பேச்சுக்கள் மீண்டும் தொடங்க ஆரம்பிக்கும். காதல் கைகூட ஆரம்பிக்கும். சண்டை போட்டு கொண்டிருந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளும் தீர ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த சிக்கல்களும் விலகும். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சந்தோஷம் இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் அன்பை வழிகாட்டக்கூடிய காலகட்டமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீண்ட நாள் பிரிந்த உறவுகளோடு ஒன்று சேருவீங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சிக்கல்கள் வரதான் செய்யும். தொழிலையும் புதிய முதலீட்டின் போது அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கையெழுத்தம் போட வேண்டாம். அதே சமயம் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைய பெறப்போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். சம்பள உயர்வும் சில பேருக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நீங்களே நம்ப முடியாத நல்ல விஷயங்கள் நடைபெறும். சில பேருக்கு எதிர்பாராமல் வரக்கூடிய பரிசு பொருட்களின் மூலமா சந்தோஷம் இரட்டிப்பாகும். கமிஷன் தொழில் நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெறுவீங்க. சில பேர் குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு செல்லவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் போட்டி பொறாமைகள் கொஞ்சம் அதிகமாக இந்த வைகாசி மாதத்துல இருக்கத்தான் செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பிக்கல் பிடுங்கல் இருக்கத்தான் செய்யும். எந்த பிரச்சனையையும் சமாளிக்கவே முடியாது. அதே சமயம் எதிரிகள் உங்களோடு போட்டி போட்டு பிரச்சனைகளை உண்டாக்குவதிலேயே குறியாகவே இருப்பாங்க. கொஞ்சம் கவனமா இருந்து கொள்ளுங்க. உஷாரா நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி நிறைய குள்ளநரி வேலைகளை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வேறு வழி கிடையாது. உங்களை காப்பாற்றிக் கொள்ள எதையாவது செய்துதான் ஆக வேண்டும். மேலும் பார்த்தீங்கன்னா புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல ஓரளவிற்கு நன்மை நடக்கக்கூடிய காலம் வைகாசி மாதத்தின் பிற்பகுதியில் அமையப்பெறுகிறது. இந்த காலத்துல குடும்பத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இரட்டிப்பாகும். தொழில புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன்பாக சிறிது சிந்தித்து செயல்பட ஆரம்பிங்க. பெரிய அளவில் முதலீடுகளை செய்ய வேண்டாம். முதலீடு செய்வதற்கு தேவையான கடன் தொகையும் உங்களுக்கு சரியான நேரத்துல கிடைக்கப்பெறும். தாய்மாமன் உறவால ஆதாயம் உண்டாகலாம். வாகனங்கள்ல செல்லும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நீண்ட நாட்களாக செய்ய முடியாத காரியங்களை கையில எடுத்ததும் சுலபமாக செய்து முடித்து விடுவீங்க.
யோகம் நிறைந்த காலகட்டமாக இருந்தாலும் சில நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த வைகாசி மாதம் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் அதீத கவனமாக இருந்து கொள்ளுங்க. அனாவசியமாக அடுத்தவர்களை உசுப்பேத்தும்படி கமெண்ட் பண்ண வேண்டாம், அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய ஓய்வு கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் எல்லாவற்றையும் தூக்கி ஒரு ஓரமாக வைத்துவிட்டு நீங்கள் நிம்மதியாகவே இருப்பீங்க. நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். எதையும் ஒரு கை பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற தைரியம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் பேராசை இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கவே கூடாது. உங்களுக்கு கிடைத்ததை வைத்து வாழ பழகி கொள்ளுங்க. அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு உங்களுடைய வாழ்க்கையையும் நிலைகுலைத்து கொள்ளக்கூடாது. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னு இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஆடம்பர செலவு பக்கம் போகவே கூடாது. மனதை கட்டுப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நீங்க ஆடம்பர செலவுகளை செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக பண நெருக்கடி, பண திண்டாட்டம் போன்றவை உங்களுக்கு திடீரென்று உருவாவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதனால ஆடம்பரத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வருமானமும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு திருப்தி தர வகையில் இருக்கும். உங்களுடைய தேவைக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் வருமானம் இருக்கும். செலவுகளை செய்யும் போது கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ளுங்க. அனாவசிய செலவு செய்யக்கூடிய பட்சத்தில் கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களிடம் நிதி நிலைமை சற்று உயர்ந்து காணப்படலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு சிலருக்கு மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சின்ன சின்ன சிரமங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கதாங்க செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கவே நீங்கள் திண்டாட வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதனால பணியிடத்துல அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. எக்காரணத்தை கொண்டும் அலட்சியமாகவோ கவன சிதறலுடனோ நீங்க பணிகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது பிரச்சனையை உண்டு பண்ணிடும். அதே சமயம் குடும்பத்துல மூன்றாவது நபர்களால பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்திலையுமே பொய் சொல்லி சமாளிக்காதீங்க. பிரச்சனை வந்தாலும் உண்மையை சொல்வது தான் உங்களுக்கு நல்லது. மற்றபடி ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் காணப்பட்டாலும் சிறு சிறு உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து தொல்லை கொடுக்கலாம். அதனால ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாத பிற்பகுதியில் விலக ஆரம்பிச்சிடும். புதிய முதலீட்டு செய்வதற்கு முன்பாக அதிக தொகையை ஈடுபடுத்த வேண்டாம். ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து முதலீட்டை செய்ய பாருங்க. புதிய நபர்களினுடைய சந்திப்பும் நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். மேலதிகாரிகளின் தொல்லைகளில் இருந்து விடுபடுவீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உடன் பிறந்தவர்களுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நீதிமன்ற விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பேச்சு, செயல், செலவு விஷயத்துல கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவு சிறப்பான பலனை தரும் அப்படின்னாலும் கூட திருமண வாழ்க்கையில கவனமாக இருங்க. பயணங்களால் அலைச்சலும் எதிர்பாராத அனுகூல பலன்களும் கிடைக்காமல் போகலாம். அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் தாமதம் ஏற்படதான் செய்யும். உங்களுடைய பணிகளை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர் பிரச்சனைகளை வாழ்க்கையில நீங்க சந்திக்க நேரிடலாம். சிலருக்கு காயம், விபத்து அபாயம் உள்ளதால வண்டி வாகன பயன்பாட்டுல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிவேகத்தை தவிர்ப்பது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்துல நீங்க விரும்பிய லாபம் கிடைக்காமலும் போகலாம். எதிரிகள் விஷயத்துல கவனத்தை செலுத்துங்க. உங்களின் நற்பெயருக்கு கலகம் விளைவிக்க முயற்சி செய்பவர்களுக்கு உங்கள் பேச்சில் நீங்க இனிமையை கடைபிடிப்பது நல்லது. உங்களின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க முயற்சி செய்வாங்க. அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. தனுசு ராசிக்கு ஆறாவது வீட்டில் சூரிய பகவானின் சென்ற இடம் நகர்கிறது. சூரியனினுடைய சஞ்சாரம் ஆறாம் வீட்டில் இருப்பது ஓரளவுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கலாம். இருப்பினும் உங்களின் பயணங்களின் போது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதிரிகள் விஷயத்துல எச்சரிக்கையாக இருங்க. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கவனம் செலுத்துவதாக அவசியம் தேவைப்படும். அதே மாதிரி வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்க கால தாமதம் ஆகலாம். குடும்ப உறவுலையும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா வாழ்வு வளமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாட்டால வெற்றி உண்டாக பெறும். ராமநாத சுவாமியை வழிபட வாழ்க்கையில முன்னேற்றமும் சுபிக்ஷமும் உண்டாக பெறும்.